இந்த சின்ன பிள்ளைங்க வந்து ஏதோ ஒரு இது பேர் என்ன சிரமங்க, சிரம் அப்படி தடவிக்கிட்டு பாருங்கள் வித்தியாசத்தை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் அப்படின்ட்டுக்கிட்டே தெரியுதுங்க. சில நேரம் தான் க்ரீம், அதிகபட்சம் சிரம் தான் இப்போல்லாம். சிரத்தை எடுத்து அப்பி நல்ல ரிசல்ட் கிடைக்குது அப்படின்ட்டு இருப்பாங்க. அவங்க ஏற்கனவே இளமையான முகம் இருக்குது, அதில் சாணியவே போட்டு தடவுனாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்க தான் செய்யும். அது நேச்சுரலாக இருக்கிற மூஞ்சி அவ்வளோதான் அப்படின்னு நம்மளால் யோசிக்க முடியல. ஏன்னா விளம்பரங்களுக்கே அழகான ஆட்களை தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. யாராவது நம்மளை மாதிரி அடுத்த தெருவுலேருந்து யாரையாவது கூட்டிகிட்டு போய் விளம்பரம் எடுக்கிறாங்களா? அப்படி இல்லை. இல்லை, மழை பெய்யுது, என்றைக்கு கேட்டால் என்றைக்கு பெய்யுது பாரு. நேற்று ஒரு அம்மா யதார்த்தமாக யூடியூப் சேனல் பார்த்தேன். அவங்க முதல்ல சமையல் நிகழ்ச்சியாக போட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் என்னென்ன ஆச்சுன்னு தெரில, பியூட்டி டிப்ஸுக்கு போயிட்டாங்க. சூப்பராக இருக்குங்க. திருப்பி இதில் காட்ட முடியாதா? இது வாங்கி எப்போ வாங்கினேன்னு ஞாபகம் இல்லை. ஒரே ஒரு விஷயத்துக்காண்டி வாங்கினேன். இந்த உதடு ரொம்ப கருப்பாக இருக்குது, இது போடுவோம் அப்படின்றதுக்காண்டி வாங்கினேன். ரொம்ப சிகப்பாயிருமா, உதடு ஆல்ரெடி கலராக இருக்கிறவங்க போடக்கூடாதான், போட்டால் ரொம்ப கலராக கட்டிடுமா. அதனால கருப்பாக இருக்கிறவங்க போட. குங்கும தைலம் அப்படியே கிடக்கு. சும்மா ஒரு 2-3 தடவை போட்டு பார்த்தேன், அப்புறம் அப்படியே ஓரமாக வச்சுட்டேன். அப்படி தான் நம்ம பொழப்பு. பெய்யுது எங்கள் ஊரில். மழை பெய்யலைன்னா வாழ்க்கையே இல்லைங்க. மழை பெஞ்சே ஆகும். வாழ்கிறதுக்கு எந்த ஒரு அர்த்தம் இல்லை. இந்த மரத்துக்கே எவ்வளோ குஷியாகுது. அந்த நாவல் மரம்லாம் தண்ணி இல்லாமல் கிடக்கு. காய்க்கிற நேரம் நல்லா காய்ச்சி நிற்கிது, இன்னும் பழுக்கலை. சுத்தமாக தண்ணி இல்லை, இலையெல்லாம் சுண்டி போயிடுது. நம்ம எப்படி தண்ணி ஊற்றுறது? எட்டலை, அங்கிட்டு கிடக்கு. ஏன்னா இதே மாதிரி அதே மூஞ்சியில் அப்பி இது அப்படின்னா நல்லாயிருக்கும், அதை அப்படின்னா சொல்ல போனால் இந்த மூஞ்சியை கழுவவே மாட்டேன். குளிக்கிறப்ப தான் மூஞ்சி கழுவிக்கிட்டு தெரியுறேன். நல்லா தானேயா இருக்குது. தலைக்கு எண்ணெயே போடுறதில்ல, நல்லா தானேயா இருக்குது. எனக்கே ஒரு டைம் பாஸு, பார்க்குறவங்களுக்கு டைம் பாஸு, சொல்கிறவங்களுக்கும் ஒரு டைம் பாஸு.